Good morning friends. TNPSC previous year maths question. 300க்கும் 600க்கும் இடையே ஏழால் மீதியின்றி வகுப்படும் எண்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு 300 வந்து ஏழால வகுப்படுமான்னு பார்க்கும்போது நமக்கு வகுப்படலை, ரிமைண்டர் வந்து 6 வருது. இப்போ இது கூட நம்ம எத்தனை கூட்டினா 7 வரும்? 1 கூட்டினா தான் 7 வரும். அப்போ 1 இங்கே கூட்ட போகிறோம். அப்போ இங்கே 1 ஆட் பண்ணிக்கிறோம். அப்போ 301 தான் நமக்கு 7ஆல டிவைட் ஆகுற ஒரு ஃபர்ஸ்ட் நம்பர். திருப்பி நமக்கு 600க்கு நம்ம பார்க்க போறோம். 600 டிவைட் ஆகாது. அப்போ ரிமைண்டர் வந்து 5 வருது. அப்போ இந்த 5 கொண்டு இதுல கழிச்சிருந்தோம். அப்போ 600 மைனஸ் 5 5. இதுதான் நமக்கு 7ஆல டிவைட் ஆகும். ஏன்னா நமக்கு வந்து வகுப்படும் எண்கள் தான் கேட்டிருக்காங்க. இப்போ இது ஏ வந்து 301, எல் வந்து 595. இப்போ ஃபார்முலா வந்து எண்ணிக்கை கண்டுபிடிக்க formula L minus A by D plus 1. எல்லுக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணுங்க, ஏக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணுங்க, டிக்கு பதிலாக 7 அப்படிங்கிறனால 7 பிளஸ் 1. இப்போ நமக்கு இதெல்லாம் கேன்சல் பண்ணும்போது 294 by 7 plus 1, A equal to N equal to 43.